ஐயா, உங்க வாழ்க்கையில நடந்த அதிசயமான சம்பவம் ஏதாவது இருந்தா அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாங்க, நிச்சயமா நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் மறக்க முடியாத விஷயங்கள், அதிசயங்கள் நிறையா இருக்குங்க. நம்ம அதிசயம்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம சித்தர்களால் உருவாக்கப்பட்ட சித்தர்களுடைய ஐடியாலஜி என்பது வந்துங்க நாசாவே விஞ்சக்கூடிய ஐடியாலஜி வந்து சித்தர்களுடைய ஐடியாலஜிங்க. இதில் வந்து பலவிதமான அதிசயங்கள், அதாவது யாருமே கண்டுபிடிக்க முடியாத பலவிதமான அதிசயங்கள்லாம் அதில் நடந்திருக்கு உங்களுக்கு. அது மாதிரி விஷயங்கள்லாம் எழுதி வச்சிருக்காங்க. குறிப்பாக எங்கள்கிட்ட இருந்து வந்துட்டு போகிறவங்கள்ட்ட வந்து நிறைய திருப்பங்கள், ஏன்னா அவங்க நம்ப மாட்டாங்க. நான் பார்க்க வர்றப்பங்க நான் சொல்லும் போது, நாங்கள் வாசிக்கும் போது, நாங்கள் அதை படித்து ஓலைச்சுவடி படித்து காட்டும் போது நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. இப்போ வந்து ஒரு குடும்பம் வராங்கன்னு வச்சுங்க, ஒரு பையனுக்கு அவங்க பார்க்குறாங்க, அவங்க சன்னுக்கு பார்க்குறாங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே அவங்களுடைய அப்பா வந்து யாருன்னு வந்து அந்த பையனுக்கு வந்து தெரிஞ்சிருக்கோ தெரியாதாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க வரும்போது வந்துங்க அவங்க அப்பா வந்து வேற ஒருத்தவங்க அப்படிங்கிற மாதிரியான சில நிகழ்வுலாம் இருக்குது. இதில் நான் மறக்க முடியாத நிகழ்வு அப்படின்னு ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் பார்க்க வந்தார். இப்போ வந்து அவர் வந்து இங்கே சென்னைக்காரர் தான், ஆனால் பெங்களூரில் இருக்கார். அவர் வந்துங்க அவருக்கு வரும்போது வந்து வயசு வந்து முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வயசு இருக்கும். அந்த வயசில் வரும்போது அவரும் அவருடைய மனைவியும் தான் வந்து பார்த்தாங்க எங்கள்கிட்ட. அப்படி பார்க்கும்போது அந்த நேரத்தில் அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை. அவங்களுக்கு அந்த குழந்தை இல்லாத போது என்னோட நாடி ஜோசியம் பார்க்கும்போது அதில் வந்து சொல்லியிருந்தது, உங்களுக்கு வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பம். அவர் வரும்போது முப்பத்தேழு முப்பத்தெட்டு வயசு இருக்கும். இது நாற்பது நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு இந்த காலகட்டங்களில் மறக்க முடியாத சில நிகழ்வுகள், திருப்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தது. அதில் அது மட்டும் இல்லாமல் அவர் நல்ல வசதியானவர் அவர். அதே சமயத்தில் உங்களுக்கு நீங்கள் ரொம்ப விருப்பப்படக்கூடிய சில விஷயங்கள் நாற்பது நாற்பத்தோரு இந்த காலகட்டங்கள்லாம், அந்த நாற்பது வயசு காலகட்டங்களில் உங்களை விட்டு போகும். அது ரொம்ப நீங்கள் விருப்பப்பட்டதாக இருக்கும், நீங்கள் விரும்பினதாக இருக்கும், நீங்கள் ஆசைப்பட்டவங்களா இருப்பாங்க. நீங்கள் ஆசைப்பட்டு விட்டவங்க வந்து ஒருத்தவங்க உங்கள் வாழ்க்கையில் அதுக்கு பிறகு வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அவங்க அந்த ஓலைச்சுவடியில் எழுதியிருந்தது, உங்களுக்கு பிறகு உங்களுடைய சொத்துக்களை உங்களுடைய மகன் வந்து அனுபவிப்பார், அவர் வந்த பிறகு உங்கள் வாழ்க்கையில் நிறைய திருப்பங்கள் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அவங்களுக்கு வந்தவங்களுக்கு வந்து அது மேலே வந்து அவ்வளோ நம்பிக்கை இல்லை. நாங்கள் சொன்னதில்லை. ஏன் நம்பிக்கை இல்லைன்னா வந்து அவங்க வந்தவங்களுடைய மனைவிக்கு வந்துங்க அவங்க வந்து குழந்தை பெற முடியாத மாதிரியான சூழ்நிலை. கல்யாணம் ஆகி ஒரு ஏழு வருஷத்துல ஏழு வருஷம் ஆச்சு அவங்களுக்கு குழந்தை கிடையாது. அவங்களுக்கு குழந்தை கிடையாது அப்படின்னா அப்படிங்கிறத விட வந்து அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பையில பிரச்சனை வந்து கர்ப்பப்பையை எடுத்துட்டாங்க. ஆனால் நாங்கள் சொன்னது வந்து உங்கள் குழந்தைகள்லாம் உங்களை காப்பாற்றுவாங்க, இந்த ம மனைவியை விட்டு பிரிய பிரிகிற மாதிரி தான் அதில் வந்திருந்தது. அதனால தான் அதில் வந்து நீ விருப்பப்பட்ட ஒன்று உங்களை விட்டு போகும் அப்படின்னு சொல்லியிருந்தது அதில். ஆனால் அதில் வந்து அவருக்கு நம்பிக்கை இல்லை. அவர் விருப்பப்பட்டது, அவர் மனைவி அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது, அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க.
அப்படின்னு சொல்லும் போது அவங்க பார்த்துட்டு குழப்பத்தோடய எழுந்துச்சு போயிட்டாங்க. போன பிறகு அவருடைய முப்பத்தொம்போது வயசு தொட முடிஞ்சு நாற்பது வயசு தொடங்குறப்ப அவங்களுடைய மனைவி வந்து ஒரு பெரிய நோயை தீர்க்க முடியாத ஒரு நோய் வந்து இறந்துட்டாங்க. அவங்க இறந்த பிறகு அப்போ வந்து ஒரு சில நாட்களுக்கு பிறகு நம்ம பதிவு பண்ணி கொடுத்த அந்த சிடி அதை போட்டு கேட்டிருக்காரு. கேட்கும் போது அவருக்கு புரிஞ்சிருக்கு, நம்ம விருப்பப்பட்ட ஒரு விஷயம் நம்மளை விட்டு போயிடுச்சு அப்படின்னு அவருக்கு மனசுக்கு தோணி இருக்கு. அதை கேட்ட உடனே நம்ம விட்ட விஷயம் சில விஷயம் நம்மளை தேடி வரும் அப்படின்னு சொன்னோமோ அது என்ன அப்படிங்கிறதுக்காக வேண்டி மீண்டும் அந்த சிடி எடுத்துகிட்டு வந்து எங்கள்கிட்ட கேட்குறாங்க. அப்படி கேட்கும் போது அதில் சொல்லியிருந்தது, நீங்கள் வந்து இது மாதிரி எங்கள் மனைவி இறந்துட்டாங்க, நீங்கள் இந்த வயசில் ஒன்று வந்து உங்களை விட்டு பிரிஞ்சு போகும், உங்களை விட்டு நீங்கள் இழப்பீங்க, இழந்துருவீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் உங்களுக்கு வந்து தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, அது என்னன்னு எனக்கு புரியல அப்படின்னு கேட்டாங்க. கேட்ட பிறகு அந்த ஓலைச்சுவடியில் வந்து அவங்கள பற்றியான எதிர்காலத்தில் இதுக்கு பிறகு என்ன நடக்குங்கிற விஷயங்கள் எழுதியிருந்தது. ஆனால் எழுதி அதை வாசித்து சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரணும். நீங்கள் அவங்க இறந்து ஒரு வருஷம் பிறகு, மனைவி இறந்து ஒரு வருஷம் பிறகு உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரணும் நீங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தது. அதில் அப்படி சொன்ன பிறகு அந்த குலதெய்வ கோயிலுக்கு போகிற இடத்துல அங்கதான் உங்கள் வாழ்க்கையினுடைய திருப்பமே உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லியிருந்ததுங்க. இதை சொல்லிட்டு சரின்னு அவரு கேட்டுட்டு போயிட்டாரு. அவர் போன பிறகு மீண்டும் நான் சொன்ன மாதிரி குலதெய்வ கோயிலுக்கு போயிருக்காங்க. போயிட்டு வந்துட்டு என்கிட்ட விஷயத்த சொல்றாரு. அவரு இந்த கல்யாணம் பண்ணி மனைவி இறந்துட்டாங்க இல்லைங்களா, அவங்க வந்து இறக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு பெண்ணுடைய காதல், ஒரு பெண் மேல காதல் ஏற்பட்டு அந்த பெண்ணை உயிருக்கு உயிராக நேசிச்சிருக்காரு. இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்தால அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ண முடியல அவரால். ஆனா அவங்க வந்து கணவன் மனைவியாகவே வாழ்ந்திருக்காங்க. அவங்க வாழும்போது இவங்களுக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டு வீட்டில் சம்மந்தம் இல்லாமல் இல்லை இவங்களுக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டு பிரிஞ்சுட்டாங்க. பிரிஞ்சு அந்த பொண்ணு இவங்களை விட்டு பிரிஞ்சு போன பிறகு அந்த பொண்ணு வந்து சில மாதங்களுக்கு பிறகு அப்பதான் தெரியுது அந்த பொண்ணு வந்து கன்சீவா இருக்காங்க. அவங்க இவரை விட்டு பிரியும் போது கன்சீவான பிறகு, ஆனால் இவருக்கு கல்யாணம் நடந்துருச்சு. அந்த காலகட்டம், அந்த இடைப்பட்ட காலத்தை இவர் கல்யாணம் நடந்துருச்சு. அந்த பெண்ணால மீண்டும் போராடி இவரோட சேர முடியல அவங்க. அந்த பொண்ணு அவங்க பிறந்து அந்த குழந்தைக்கு வயசு ஏழு வயசு எட்டு வயசு இருக்கும்போது அந்த குழந்தைக்கு ஒரு நோய் ஒன்று வந்துருக்கு. அந்த நோய் வந்து தீர்க்கிறதுக்கு யாரோ சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து திருவண்ணாமலை போயிட்டு கிரிவலம் போயிட்டு வாங்க, உங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லும் போது இந்த அம்மா வந்து கிரிவலம் போயிருக்காங்க. கிரிவலம் போற இடத்துல ஒரு கல் தடுத்துருக்கு. அவங்க காலில் கல் தடுத்து கீழே உட்கார்ந்துருக்காங்க. உட்காரும் போது அங்குள்ள ஒரு வயசானவர் வயசான ஒரு சித்தர் தாடி தாடியெல்லாம் வச்சுட்டு ஒருத்தர் வந்து அவர் கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, அவங்கள்ட்ட சொல்லியிருக்காரு, அம்மா உங்களுடைய கஷ்டம்லாம் தீருமா, நீங்க வந்து பையனை அழைச்சிட்டு குலதெய்வ கோயிலுக்கு போங்க அப்படின்னு இருக்காரு. அந்த குலதெய்வ கோயிலுக்கு போங்க அப்படின்னோடனே அந்த அம்மாவுக்கு வந்து குலதெய்வ கோயில் எதுன்னு தெரியாது. தெரியாதுன்னா அவங்க மகனுக்கு குலதெய்வ கோயில் அதுக்கு தானே போகணும், அவங்க மகனுக்கு பிரச்சனை அங்கே தானே போகணும். அதனால குலதெய்வ கோயில் எதுன்னு தெரியாது. அப்படி தெரியாம இருக்கும் போதுங்க அவங்களுடைய தோழி மூலமா ஏற்கனவே பழக்கப்பட்ட இவருடைய குலதெய்வத்தை கேட்டு அவங்க அந்த குலதெய்வத்தை அந்த பையனை அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வரும்போது இவரும் அந்த குடும்பம் அந்த பையன் எல்லாமே வந்து எல்லாம் சந்திக்கிறாங்க அந்த இடத்துல. அந்த சந்திக்கும் போது தான் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஆச்சரியம். இவருடைய வாழ்க்கை இவர் சொல்றாரு, அவங்களுடைய கடந்த கால வாழ்க்கை அவர் சொல்றாரு. அவருக்கு நம்பிக்கை கொஞ்சம் குறைவாகவும் இருந்தது அவருக்கு, இது வந்து நம்ம குழந்தையா இல்லையா அப்படின்ட்டு. ஆனா அவர் பரிசோதனை எல்லாம் செஞ்ச பிறகு அது அவருடைய குழந்தைன்னு தெரிய ஆரம்பிச்சு அவங்களே மீண்டும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு இப்ப நல்லா இருக்காங்க. அதுக்கு பிறகு ஒரு குழந்தை பிறந்திருக்கு அவங்களுக்கு, பெண் குழந்தை ஒன்று பிறந்திருக்கு. அவங்க அவங்க இப்ப சந்தோஷமா வாழ்றாங்க. இது வந்து ஒரு மறக்க முடியாத நிகழ்வு.